வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கறோம்னா கடையம் ஆட்டுச்சந்தை. கடையம் ஆட்டுச்சந்தையின் லைவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க, அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே உள்ளே வந்தாச்சுன்னா பொடி குட்டிகளை பாருங்கள். எல்லாம் பொடி குட்டிங்க, பொடி குட்டிங்க நல்லா இருக்குது. எல்லாமே செங்கடாவாக இருக்குது. வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும் இந்த குட்டிங்கெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸு, பெரிய சைஸு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அந்த லாஸ்ட் நிற்க பாருங்க செவலக்கடா, அது பெரிய சைஸாக இருக்குங்க. வளர்ப்பு நல்லா வளர்ப்பு அது. இது நம்ம அந்த கருங்கடை போன வாரம் பார்த்தோமே அது. அப்படியே இந்த கூண்டில் பாருங்கள், இந்த கூண்டில் எல்லாம் பொடி பொடி குட்டிங்களாக இருக்குது. பொடி சைஸு பொடி ஆடாக இருக்குது, செம்மறி ஆடு இருக்குது. கலர் நல்லா அருமையான கலராக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு கொடியாடு நிற்கி, இது செவலை ஒன்று நிற்கி. இதில் எல்லாமே கிடக்கு, எல்லாமே சைஸாக தாங்க கிடக்கு. இதில் எல்லாமே பெரிய சைஸ் தான், பிக் சைஸு. நல்லா ஹைட்டு ஹைட்டு, நல்லா உடம்புக்கு உடம்பு. இந்த ரெண்டு கருங்கடாவும் நல்லா இருக்குங்க. இருக்கிற எல்லா குட்டிங்களோட அந்த ரெண்டு கருங்கடாவும் நல்லா ஹைட்டாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்ல சைஸு. பக்ரீத் இதில் இந்த மாதிரி கடாக்கள்லாம் வந்து கிடைக்காது. அப்படியே இருந்தால் கூட ரேட்டு ஓவராக இருக்கும். வாங்குறவங்க இப்போ வாங்கினா இப்போ கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ஆள் இருக்கும். இந்த செவலை கலர்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த நெத்தி வெள்ளை, நெத்தி வெள்ளை சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் ஒன்று நிற்க பாருங்க கொடியாடு, நல்லா சரியான ஹைட்டாக இருக்குது. இது கருங்கடா, கருங்கடா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க. அது இது கருங்கடா பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதுதாங்க சொன்ன கொடியாடு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஹைட்டு கேமராக்கே பற்ற மாட்டேங்குது. நல்ல சைஸு, நல்ல ஹைட்டு, நல்லா இருக்கு பாருங்கள் கொடியாடு. ஏன் நெஞ்சு உயரம் இருக்குங்க அது. நல்லா ஹைட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது கருங்குட்டி. இதில் செம்மறி பொடி சோறு கிடக்கு பாருங்க, நல்ல கலரு, சூப்பர் கலர், பொடி நப்பி அதில் கிடக்கு செவலை நாட்டு கடை. இது பார்த்தாச்சுன்னா அந்த கூண்டில் பார்க்கலாம்.
இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையுமா இந்த ரெண்டு தானே
வணக்கம் ப்ரோ, வரீங்களா?
வெளியே வரணுமா?
இதில் பார்த்தாச்சு. இதில் நல்லா அருமையான கலராக இருக்குது பாருங்கள், சூப்பர் கலராக இருக்குது. இதெல்லாம் நல்ல கலராக இருக்குது பாருங்கள். குட்டிங்க நல்லா வளரும், குட்டிங்க நல்லா வளரும். ஆமாம், இந்த மாமாட்ட இந்த வாரம் சூப்பராக இருக்குது குட்டி. வளர்க்குறவங்க வந்து இதெல்லாம் ஒரு வருஷம் வளர்க்க வேண்டியது வரும் சைஸ் வேணும்னா. இது பாருங்கள், 4 குட்டி கிடக்கு. 4 குட்டியும் இதெல்லாம் ஆடோடு கடந்த குட்டிங்கன்னு நினைக்கிறேன். கடையில் கிடந்த குட்டிங்க மாதிரி தான் இருக்குது. பெரிய வளர்ப்பு மாதிரி இல்லை, தெளிவு கம்மியாக இருக்குது. இது பார்த்தாச்சுன்னா இந்த பொடி குட்டிங்களையும் மறுபடியும் எடுக்கலாம், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆமாம்மா, ஜோடி என்ன ரேட்டு? என்ன ரேட்டு ஜோடி?
எத்தனை உங்களுக்கு?
இல்லை இல்லை, வீடியோக்கு விலை சொல்லுங்கள்.
வீடியோ ஜோடி 13 ரூபா சொல்லுது, 11 ரூபா 12 ரூபா விற்கி.
சரி சரி.
ஹலோ, ஆ ஏறலையே. அது யாருக்குப்பா?
நல்ல குட்டி பாருங்க, தூக்கி பாருங்க குட்டியை. நல்ல கலரை பார்த்து, கலரை பார்த்துக்க. யாரும் பொடிச்செல்லாம் கிடையாது, குட்டிலாம் பருங்குட்டி. கலர் நல்லா ரவுண்டு போட்டு இருக்கும், பொட்டு சூப்பராக இருக்கும். தூக்கி பாருங்க, அதை பொறுத்த
இது பாருங்கள், கொடியாடு நல்ல சைஸு, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் பெரிய சைஸாக இருக்குது. இது செம்மறி நல்லா சரியான சைஸாக இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பொடி பொடி குட்டிங்க.
15 பிடிச்சிக்கிறேன்டா.
இது வெள்ளாடு தாயும் குட்டியுமா இருக்குது. வெள்ளாடு ஒருத்தன் நிற்கா பாருங்க, நல்லா அருமையான சைஸில். இது விலை முடிஞ்சு கட்டி போடுதாங்க. ஓகே மக்களே, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். Bye bye.